வணக்கம், தாமிரபரணி சிலம்பம் மற்றும் தற்காப்பு பயிற்சி பள்ளியிலேருந்து ராஜா. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் வெம்பக்கோட்டை பகுதி தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம வந்து கடந்த சில வருஷங்களாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாமிரபரணி சிலம்பம் பள்ளியுடைய பாடத்திட்டங்களை நம்ம வந்து ஒவ்வொரு மாவட்டங்களும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் நம்ம வந்து ஒரு பயிற்சி முகாமாக திட்டமிட்டு ஒவ்வொரு மாவட்டங்களும் நேரடியாகவே பயிற்சி கொடுத்துட்டு இருந்தோம். ஒவ்வொரு சிலம்ப பள்ளியாக நேரடியாகவே பயிற்சி கொடுத்துட்டு இருந்தோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம விருதுநகர் மாவட்டத்துடைய வெம்பக்கோட்டை பகுதிக்கு நம்ம தொடர்ந்து ஒரு இரண்டு கடந்த இரண்டு வருஷமாக பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வெம்பக்கோட்டை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா திரு சிவான்றவர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சு வருஷமாக இங்கே ஊரில் இங்கே உள்ள மாணவர்கள் வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு. இங்கே உள்ள மாணவர்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்து மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பாடமுறைகளை கற்றுக்கிட்டு நம்மளுடைய தாமிரபரணி சிலம்ப பள்ளியை பா பாடமுறையை தனியாக கற்றுக்கிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மாணவர்களுக்கு தொடர்ந்து பயிற்சி கொடுத்து வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தாமிரபரணி சிலம்ப பள்ளியுடைய புதிய கிளைப்பள்ளியாக துவங்கி நடத்திட்டு இருக்காரு. தாமிரபரணி சிலம்ப பள்ளியுடைய விருதுநகர் மாவட்டத்துடைய புதிய கிளையாக துவங்கி அவர் நடத்திட்டு இருக்காரு. அவர் அந்த தாமிரபரணி சிலம்ப பள்ளியோட விருதுநகர் கிளைப்பள்ளியுடைய பயிற்சியாளர் திரு சிவா கிட்ட நம்ம இதை பற்றி நம்ம கேட்போம். இப்போ நம்ம வந்து நம்முடைய தாமிரபரணி சிலம்ப பள்ளியுடைய விருதுநகர் மாவட்டத்தில் கிளைப்பள்ளியுடைய பயிற்சியாளர் திரு சிவா கிட்ட நம்ம பேச போகிறோம். அவர்கிட்ட நம்ம இந்த விருதுநகர் கிளைப்பள்ளி எப்படி இயங்கிட்டு இருக்குன்னு அவர்கிட்ட நம்ம கேட்போம். அது சொல்லுங்க சிவானே.
வணக்கம், என்னோடய பேர் வந்து சிவா. நான் விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டைங்கிற ஏரியாவில் வந்து கடந்த ஒரு அஞ்சு வருஷங்களாக சிலம்ப பயிற்சி வகுப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே சிலம்பம் மட்டும் இல்லாமல் நம்மளோட தமிழர் பாரம்பரிய கலையான மற்ற கலைகளும் சொல்லி கொடுத்துக்கிறோம். அதாவது பரதம், ஒயிலாட்டம், கரகாட்டம், பறை, இந்த மாதிரிக்கு நிறைய பயிற்சிகள் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து சிலம்பங்கிறத நாங்கள் சிறப்பாக எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த சிலம்பத்தை பற்றி நாங்கள் யூடியூப்பில் அடிக்கடி பார்க்குறப்ப நம்ம தாமிரபரணி சிலம்ப பயிற்சி பள்ளி தான் எங்களுக்கு சரியான ஒரு இதாக தோணுச்சு. அதனால் அவங்கள்ட்ட நாங்கள் அலைபேசியில் தொடர்பு கொண்டு நேரில் போய் சந்தித்தோம். நேரில் போய் சந்திக்கிறப்ப நாங்கள் நினச்சி பார்க்கறத விட இன்னும் நிறையா அவங்க பாடத்திட்டங்கள்லாம் எங்களுக்கு அருமையாக சொல்லிக் கொடுத்தாங்க. குறிப்பாக எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் சரியான விளக்கத்தோட முழுமையான தமிழ் சொற்களோட எங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்களோட பாடத்திட்டம் வந்து எங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால நாங்கள் அவங்க பாடத்திட்டத்தையும் எங்கள் பாடத்தோடு சேர்த்து முழுக்க நாங்கள் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அவங்களோட கிளைப்பள்ளியாகவே நாங்கள் இங்கே வெம்பக்கோட்டையில் தொடங்கியிருக்கிறோம். இப்போ இங்கே பயிற்சி பள்ளி வந்து இங்கே விருதுநகர் மாவட்டத்தில் வெம்பக்கோட்டையில் மட்டும் நடக்கலை. விஜயகரசகுளம், ஏழாயிரம் ஒன்று, அதுக்கப்புறம் நம்ம ஆலங்குளம், செவல்பட்டி, இந்த மனைக்கு இங்கனுக்குள்ளே நம்ம வெம்பக்கோட்டை சுற்றி இருக்கிற ப ஒரு பத்து ஊர்கள்கிட்ட நாங்கள் பயிற்சி வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நீங்கள் இப்போ தாமிரபரணி சிலம்ப பள்ளி வந்து திருநெல்வேலியில் இருக்கிறதுனால நீங்கள் அங்கே போய் கற்றுக்கிட முடியல அப்படின்னா இங்கே விருதுநகரை சுற்றி இருக்கிறவங்க இங்கே வந்து தாராளமாக பயிற்சி பண்ணலாம். இங்கே வந்து சனி ஞாயிறு வகுப்பு நடக்கும். அது மனைக்கு பெண் பிள்ளைகளுக்கு சொல்லித் தர்றதுனால பெண் பயிற்சியாளரை தனியாக வச்சு நாங்கள் சொல்லிக் கொடுத்துட்ருக்குறோம். அதனால் பெண் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் வந்து நீங்கள் கற்றுக்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து உங்கள் உங்கள் ஊர்லேயே ஒரு பத்து நபர் இருபது நபர் வந்து பயிற்சி வகுப்பில் சேர்கிற மாதிரி இருந்தால் உங்கள் ஊர்லேயே வந்து பயிற்சி கொடுக்குறோம். அதனால் அங்கே தாமிரபரணி சிலம்ப பள்ளியில் வந்து நீங்கள் பழகக்கூடிய பாடத்தை தான் இங்கே முழுசாக நாங்கள் சொல்லித்தர போகிறோம். அதனால் தாமிரபரணி சிலம்ப பள்ளியில் பழகணும்னு நினைக்கிறவங்க இங்கேயே வந்து பயிற்சி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இங்கே நேரில் இங்கேயே இருந்து தங்கி பழகுற மணிக்கும் வசதியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாள் அதை ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் இங்கேருந்து தங்கியிருந்தே நீங்கள் பழகிக்கிடலாம். நீங்கள் இப்படி பழகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் எங்களை அணுகிக்கோங்க.
இப்போ நம்ம பயிற்சி பள்ளியில் பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களோட பெண் பிள்ளைகள் தான் நம்ம இதில் வந்து அதிகம். மற்ற இடத்துல வந்து பெண் பிள்ளைகள் வந்து பயிற்சி போகிறோன்னா கொஞ்சம் தயக்கத்தோடு இருக்கிறாங்க. நம்ம இதில் வந்து பெண் பிள்ளைகளுக்குன்னே தனியாக பயிற்சி கொடுத்து அவங்கள பயிற்சியாளர் அளவுக்கு நாங்கள் உருவாக்கி வச்சுருக்கிறோம். அதனால் மற்ற பெண் பிள்ளைகள் யாராவது பழகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து பயிற்சி எடுங்க. இவங்க எந்த அளவுக்கு பயிற்சி எடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பின்வரும் காணொலியில் பார்க்கலாம்.
என் பேர் வந்து சிவப்பிரியா. நான் சிலம்பம் வந்து அஞ்சு வருஷமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். சிலம்பம் வந்து அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுக்குற மாதிரி தயாராகிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கரகம், ஒயில், பாரதம் இதெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கற்றுக்கிட விரும்புனீங்கன்னா நேரில் வந்து கற்றுக்கோங்க. நன்றி.
என் பேர் வந்து ஸ்லோஷினி. நான் வந்து நாலு வருஷமாக இங்கே வந்து பயிற்சி வகுப்பு பழகிக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து ஒருத்தவங்களுக்கு சொல்லித்தர அளவு நாங்கள் வந்து ரெடி ஆகிருக்கோம்னா அதுக்கு வந்து முழு நாள் பயிற்சி வகுப்பு நடக்கும், எங்களுக்குன்னு தனியாக நடக்கும். அதில் வந்து நான் வந்து கலந்துருக்கேன். நீங்கள் வந்து பயிற்சியாளராக விருப்பப்படுறீங்கன்னா இங்கே வரலாம்.
போர்ச்சோக்கு ஒன்று, எடுப்பு, வலதுவார், இடதுவார், நேர் சுழட்டு, உருவி குத்து, காரவெட்டு, அருக்கால் பிரிப்பு. வணக்கம்.
என் பேர் கௌரி. நான் நாலு வருஷமாக பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து ஒரு ஆளுக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்களும் எங்களை மாதிரி ரெடி ஆகணும்னா வார வாரம் ச சனி ஞாயிறு ரெண்டு கிழமையும் நடக்கும் பயிற்சி வகுப்பு. நீங்கள் வந்து கலந்துக்கலாம்.
என் பேர் கனிஷ்கா. எங்கள் ஊர் விஜயகரிசல்குளம். நான் மூணு வருஷமாக சிலம்பம் பழகிக்கிட்டு இருக்கேன். விஜயகரிசல்குளத்தில் செவ்வாய் வியாழக்கிழம அங்கே கிளாஸ் நடக்கும், அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி முடிய. மீதி சனி ஞாயிறுன்னா வெம்பக்கோட்டையில் வந்து முழு நேரமாக பயிற்சி எடுப்பேன். அதுக்கு தனியாக காசு கட்டணும் அவசியம் இல்லை. மாதம் முந்நூறுரூவா தான். நீங்கள் ப ப பயிற்சி வகுப்பு கலந்துக்கணுன்னா இங்கே வந்து கலந்துக்கோங்க.
அதில் நின்னுக்கோ. ம் போடு பார்ப்போம். ஆ ஆ போடுங்க.
என் பேர் த்ரிஷா. இப்போ எனக்கு ஒம்பது வயசு ஆகுது. நான் அஞ்சு வயசுலேருந்து ஒம்பது வயசு வரை பழகுறேன். இப்போ என் வயசில் படிக்கிறவங்களுக்குலாம் நான் சொல்லித்தரேன். அந்தளவு தயாராகிருக்கேன். நீங்களும் பழகணுன்னா வந்து பழகுங்க.
ம் ஆ இறக்கம்.
என் பேர் கற்பகம். மூணு வருஷமாக பயிர் சிலம்பம் பழகிட்டு இருக்கேன். நீங்கள் இனிமேல் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டா வந்து பழகுங்க. சிலம்பம் மட்டும் இல்லை, பரதம், பறை எல்லாமே இருக்குது. வந்து கலந்துக்கோங்க.
ஆ போடு. இவங்க பேர் வந்து கார்குழலி. இவங்க வந்து இப்போ ஒன்றா படிக்கிறாங்க. இவங்க வந்து இப்போ ஒரு ஆறு மாசமா நம்மகிட்ட பயிற்சி வகுப்பு வராங்க. இவங்க மட்டும் இல்லை, நம்மகிட்ட வந்து நாலு வயசுல இருந்தே நமக்கு பசங்களுக்குலாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க. ம் போடுங்க, பாடத்தை போடுங்க. ஆ ம் ம் போடுங்க. சரி. ம் இவர் பேர் வந்து வருண். இவருக்கு வந்து எட்டு வயசு ஆகுது. இப்போ இவங்க ரெட்டக்கம் பயிற்சி கொடுத்துருக்குறோம். இவங்க இப்போ எப்படி சுற்றுறாங்கன்னு பாருங்க. ரெடியா? ஆ போடுங்க. ம் இவங்க பேர் வந்து சுபலட்சுமி. இப்போ சிலம்பத்தில் நம்மளோட கம்பை தாண்டி ஆயுத பிரிவு பாடங்களும் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதில் சுருள்வாள்னு ஒரு இது இருக்குது. அப்போ அந்த சுருள்வாள் எப்படி சுற்றுறாங்க அப்படிங்கிறத பாருங்க. ம்
இப்போ இந்த காணொலி முழுசாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த காணொலி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தாமிரபரணி சிலம்பம் பள்ளியோட விருதுநகர் கிளை பள்ளி எப்படி இயங்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்களையும் நம்ம வந்து நம்முடைய சிலம்பக்கலையை வந்து கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். அதாவது நம்மளோட தாமிரபரணி சிலம்பம் பள்ளியோட தனித்துவமான பாடங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற முயற்சி தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பக்கலை போல காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு வடிவம் மட்டுமே பார்க்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிலம்பத்தோட உண்மையான தேவை என்ன, அது தற்காப்புகளோட உண்மையான தேவை என்னன்னு புரிஞ்சு எல்லாம் கற்றுக்கொண்டிருக்காங்க. அது உண்மை தன்மை மாறாமல் அந்த வடிவத்திலையும் நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். நீங்களும் உங்களோட பயிற்சி பள்ளிகளில் உங்களோட மாவட்டத்தில் கற்றுக் கொடுக்கணும், நம்முடைய தாமிரபரணி சிலம்போட பாடங்களை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துருப்போம், நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நீங்களும் என்னோட பாடங்களை தெளிவுபட நீங்களும் கற்றுக்கலாம், உங்களோட மாணவர்களுக்கும் பயிற்சி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தாமிரபரணி சிலம்பம் பள்ளியை நீங்கள் இணைஞ்சு பயணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் இணைஞ்சு பயணிக்கலாம். நம்மளுடைய கிளைப்பள்ளியாகவே உங்களோட மாவட்டத்தை நீங்கள் உருவாக்கி நீங்கள் பயணிக்க ஆரம்பிக்கலாம். சிலம்பத்தை பற்றி எதுவுமே தெரியல அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் சிலம்பத்தை கற்றுக்கிட்டு கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் நம்ம தொடர்பு கொள்ள உங்களுக்கு நம்ம அது அந்த கலையை கற்றுக் கொடுத்து நீங்கள் நேரில் வந்து தங்கி தங்கி கூட கற்றுக்கலாம். நம்மளுடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து நேரில் வந்து தங்கி கூட கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு நீங்கள் நீங்களும் ஒரு பயிற்சியாக தயாராகி நீங்களும் நிறைய மாணவர்கள் உருவாக்கலாம். அதுக்கான வசதி நம்ம பண்ணி கொடுப்போம் பின்னாட்களில். அந்த மாதிரி நம்ம பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது சிலம்பம் பள்ளி நடத்திட்டு இருந்தீங்க, நம்மளோட இணைஞ்சு பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் பண்ணலாம். அந்த மாதிரி தான் இங்கே நம்ம பண்ணிட்டு இருக்காங்க விருதுநகர் கிளையில. அந்த மாதிரி நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும் பண்ணலாம். நம்மளோட தேவை, நம்ம நோக்கம் என்னன்னா நம்மளோட கலைகளை வெளியே எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும். தமிழ்நாடோட முழுசாவும் இந்த கலையோட உண்மை தன்மை மாறாமல் கொண்டு போய் சேர்க்கணும் தான் நம்மளோட நோக்கமாக இருக்குது. அதான் நம்மளோட நோக்கம். நீங்களும் இணைஞ்சு பயணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம நேரில் கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் மூலமாக இந்த பயிற்சி எடுத்துட்டு இருக்கோம். இணையதள வகுப்பு நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அந்த இணைய வழியாக நீங்கள் கலந்து கற்றுக்கலாம். ஜூம் அப்ளிகேஷன் நம்ம வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அந்த வகுப்பில் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கற்றுக்கலாம். ஆன்லைன் மூலமாக எல்லா பயிற்சியும் தயார்படுத்தி உருவாக்கி நம்ம வந்து சிலம்பம் ஒரு பயிற்சியாளர் உருவாகிற மாதிரி நம்ம கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த பயிற்சி நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி ரெண்டு வகையாக பயிற்சி நடந்துட்டு இருக்கு. நீங்கள் எப்படி வந்து கற்றுக்கலாம். கற்று நீங்களும் ஒரு பயிற்சியாக உருவாங்க. இந்த கலையை வந்து வளர்க்குறதுக்கு நீங்களும் எங்களோட உறுதுணையாக இருங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த கலையை வந்து வளர்த்து கொண்டு போவோம். தொடர்ந்து பயணிக்க தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க சிலம்பம்.